சஞ்சய், என்ன பண்ணுறீங்க?
ஆ. காய்கறி அரிஞ்சுங்க.
கட் பண்ண மாட்டேன்னு சொன்ன.
கட் பண்ணக்கூடாதுன்னு தான் பார்த்தேன். எங்க அம்மா துணி துவைச்சிட்டு யானைங்க வீட்டுக்கு இன்னும் சாப்பாடு செய்யணுமே, அந்த பாவத்தோட அரிஞ்சு கொடுக்குறேன்.
பரவாயில்ல, என் மேலே பாவம்லாம் உனக்கு நிறைய இருக்குதா? ஆ, கொஞ்சம் தானா?
கொஞ்சமா.
அப்போ மீதி
இருக்கு.
யார்கிட்ட? உங்க டேடி பிடிக்குமா, மம்மி பிடிக்குமா?
எனக்கு டேடி தான் பிடிக்கும்.
அப்போ நான் வேஸ்டா? நான் வேஸ்டா?
வேஸ்ட்லாம் இல்லை, அம்மா தான் நீயும் எனக்கு.
பரவாயில்ல, உனக்கு ஆல்ரெடி டேடி தான் பிடிக்கும். நீ டேடிக்கு தான் நிறைய சப்போர்ட் பண்ணுவ. பரவாயில்ல, எனக்கு காய் கட் பண்ணி கொடுத்ததே பெரிய விஷயந்தான். இவ்வளோ துணியை துவைச்சி போட்டு பாருங்க, இவ்வளோ துணி துவைச்சி தோ ஒரு கூட சாமா தோ ஒரு கூட சாமா கழுவிட்டு இப்போ போய் சமைக்கணும். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, எல்லா காயும் போட்டு, எல்லா காயும் இல்லை, மூணு காய், அவரைக்காய், பீன்ஸு, முள்ளங்கி மூணையும் முட்டை உடச்சி ஊற்றி ஒரு பொரியல் பண்ணலாம். முட்டை உடச்சி ஊற்றுறதுனால நான் மிளகாத்தூள் போடுவேன். இதே தேங்காய் போடுறதா இருந்தால் நான் காஞ்ச மிளகாய் மட்டும்தான் போடுவேன். காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் அந்த மாதிரி எதனா போடுவேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம், கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். எனக்கு இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் போட்டால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு பொரியலுக்கு எப்பயுமே. அதனால தான் நான் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துப்பேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்படி இருக்கணும். இப்போ இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காய் எல்லாத்தையுமே சேர்த்துப்போம். காய் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் மஞ்சத்தூள், இது எல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
டென்த்து எக்ஸாம் எழுதுனியே,
ம்.
நல்லா எழுதிருக்கியா?
ஆ, எழுதிக்கணும் மம்மி, பாஸ் ஆகிடுவேன்.
எங்கே நிறைய லீவ் தானே போட்டிருக்கேன், நீ எப்படி பாஸ் ஆயிடுவ?
நான் பாஸ் ஆகிடுவேன் எல்லாத்துலேயும் கில்லி அண்ணன்.
யார் நீங்க?
ஆமாம்.
வா பார்க்கலாம், ரிசல்ட் வரும்போது தானே தெரிய போகுது உங்களுக்கு.
பாரு, பாஸ் ஆகிட்டேன் எல்லாத்துலேயும்.
பாஸ் ஆனால் சந்தோஷம்தான், இல்லைன்னா உனக்கு தான் கஷ்டம். டேடி பிரித்து பேன் பார்த்துருவாரு. கொஞ்சோண்டு உப்பு போட்டேன், கொஞ்சம் லைட்டாக தண்ணி, ஏன்னா அது காய் நல்லா வேகணும்ல, அதுக்காக லைட்டாக தண்ணி, அவ்வளோதான். இதை அப்படியே என்ன பண்ணணும்னா நம்ம மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். நீ போய் நடுவில் நடுவில் என்னவோ பண்ணிட்டு வர சஞ்சய், என்ன பண்ணிட்டு வர? எதையும் எடுத்து தின்னு இருக்க, என்னத்தை தின்னுட்டு இருக்க?
பசி எடுக்குதுன்னு சொல்லிட்டு வேர்க்கடலை சாப்பிட்டு வரேன்.
இல்லை, ரொம்ப நேரமாக எதை எதையும் சாப்பிட்டுன்னு இருக்க. ஒரு ஒரு பேக்கெட்டு சவுண்டு கேட்குது, ஒன்று கூட ஒரு பேக்கெட் கூட இருக்காது போல இருக்குது. அங்கே எல்லாமே காலி எம்டியா?
இன்னும் கொஞ்சம் இருக்கு.
அதை இதை முடிக்கிறதுக்குள்ளே முடிச்சிருவியா?
ம்.
காயில் இருக்க தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இது நானே வீடியோ எடுக்க வேண்டியதாக இருக்குது. கேமராமேன் என்ன பண்ணுறாரு பாருங்களா, அவர் போயிட்டு சட்டமாக படுத்துட்டு பாருங்க என்ன பார்த்துன்னு பத்துன்னு இருக்காரு பாருங்க. குளிர் தான். வீடியோ எடுக்க சொன்னால் பத்துட்டு என்ன பார்த்துன்னு இருக்க? ரொம்பப்பா வா, நான் என் வீடியோ எடுக்க என்னால் கிளற முடியல, வா
போ மம்மி, எடு மம்மி, நீ என்ன வரல.
வான்னு சொன்னேன். கேமராமேன் ஸ்டெடி இல்லை எனக்கு இப்போ, எந்திரி.
பயம் இருக்கு மம்மி.
கம்பல் பண்ணி நான் இப்போ கூட்டு வர வேண்டியதாக இருக்குது கேமராமேனை. தண்ணி எல்லாமே சுருண்டு வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம முட்டை உடச்சி ஊற்றிட்டு மிளகாத்தூள் போட்டுப்போம். லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுப்போம். முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இதில் மூணு முட்டை தான் இருந்துச்சு, மூணு முட்டை தான் ஊற்றிருக்கேன். இதில் முட்டை நிறைய இருந்தாலும் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு. பெப்பர் தூள் போட்டுக்கலாம்.
அதான் காய் காய் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நான் எதனா வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நியூவாக வர யூடியூபர்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, see you.